தாய் வேடு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் அங்கம் ஏழு செல்வநாயகி ஸ்ரீதாஸ் சென்ற இதழில் பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் உயிரினங்களை பலியிடுதல் வைதீக சடங்குகள் சாதியம் முதலிய வைதீக கொள்கைகளுக்கும் எதிராக அவைதீகர்கள் என்னும் மக்கள் பிரிவுகளும் கொள்கைகளும் உருவாயின இப்பிரிவுகள் தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருமாறின இந்த வகையில் தோன்றிய மதங்கள் உலகாயுதம் ஆசீவகம் பௌத்தம் ஜைனம் முதலியன பொது ஆண்டின் பின் ஐந்தாம் நூற்றாண்டளவில் வேதங்கள் முறையாக உருவாகி தொகுக்கப்பட்டதாக அறியப்படுகிறது கர்மா என்னும் கொள்கையை புகுத்தியவர்களே வைதிக மதத்தவர்கள் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் ஆசீவகம் பௌத்தம் சமணம் முதலிய சமயங்கள் வடக்கே இருந்து தெற்கே பரவத் தொடங்கின இது அசோகர் காலத்தில் பௌத்தம் தென்னகத்திற்கும் ஈழம் முதலிய நாடுகளுக்கும் எடுத்து செல்லப்பட்டதாக கூறும் அசோக சக்கரவர்த்தியின் இரண்டாம் பாறை கல்வெட்டு தகவல்களுடன் ஒத்ததாக இருக்கின்றது மகாவம்சம் தீபவம்சம் முதலிய இலக்கியங்கள் தொடக்க காலத்தில் நாடோடி பாடல்களாக இருந்து அட்டகதா மகாவம்சம் என்னும் பெயரில் தொகுக்கப்பட்டவை எனவே இவை சங்க இலக்கியங்களில் புறத்தனை பாடல்களில் குறிப்பாக பத்து சேர மன்னர் மேல் பாடப்பட்டதாக கூறப்படும் பதிட்டு பத்து வரலாற்று கதைகளே ஒத்தவையே பிற்கால வரலாற்று ஆசிரியர்கள் இக்கதைகளுக்கு வரலாற் முக்கியத்துவத்தை கொடுத்து தொடர்ந்து சொல்லி கொண்டே வந்து இவை உண்மைத்தன்மையை பெற்றுவிட்டன இவையும் இலக்கியமாக கொள்ளப்பட்டு பிற சான்றுகளுடன் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தன்மையை பெறுகின்றன பிராமி வரி வடிவங்களில் எழுதிய பிர கல்வெட்டுகளில் தமிழர் பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன தொடர்கிறது என்ற ஒரு இனம் பற்றி நாம் வரலாற்றில் அறியும் காலம் எது நாகர் சமூகம் ஆதி காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்த சமூகங்களில் நாகர் சமூகமும் ஒன்று என்பதை இலக்கிய குறிப்புகள் தொல்பொருள் சான்றுகள் வாயிலாக அறிய முடிகின்றது இதனையே வரலாற்று அறிஞர்கள் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் ஆதிகால கால இந்திய வரலாற்றிலும் பண்பாட்டு வரலாற்றிலும் அதிக செல்வாக்கை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இதனை இதிகாச புராண கதைகள் வாயிலாக நாம் அறிய முடிகின்றது ஆதி காலத்தில் நீலநாகன் என்பவன் காஷ்மீரின் காவலனாக விளங்கினான் என்பது ஒரு கதை வரலாற்று ரீதியாக நோக்கமிடத்து மகத நாட்டு அரசனான சிசு நாகன் நாகதர்ஷன் என்பவர்கள் நாகர்குல மன்னர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் ஏனைய பகுதிகளில் வாழ்ந்த நாகர் பிற சமூகங்களுடன் கலந்து தமது தனித்துவமான அடையாளங்களை இழந்துவிட்டனர் நாக்பூர் எனப்படும் நாகபுரம் நாகப்பட்டினம் நாக கண்டம் நாகர்கோயில் முதலிய இடப்பெயர்கள் நாகருடன் தொடர்பு கொண்டவை நாக என்னும் சொல் வரலாற்று ஆவணங்களில் பலரது பெயர்களின் முன்னொட்டாகவும் பின்னொட்டாகவும் வருகின்றன பல பிரசித்தமான அரசர்களின் பெயர்கள் இப்பெயரால் வழங்கப்படுகின்றன புராதன நாகரின் வழிபாட்டு அம்சங்கள் பௌத்தம் சமணம் சைவம் வைஷ்ணவம் ஆகிய சமயங்களில் கலக்கப்பட்டு காணப்படுகின்றன இது இந்திய பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தக்கதொரு அம்சமாகும் இராமாயணம் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் நாகர்பட்டி பேசப்படுகிறது அவை நாகர் சமூகம் பற்றியவை மோரிய மன்னனான அசோகன் காலத்தில் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் வாழ்ந்த நாகர்பட்டி மகாவம்சம் குறிப்பிடுகிறது அசோகன் காலத்தில் பாடலிபுரத்தில் கூடிய மூன்றாம் பௌத்த மகா நாட்டில் பௌத்த சமயத்தை பரப்புவதற்காக குழுக்களை அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டு காந்தாரம் காஷ்மீரம் ஆகிய நாடுகளுக்கு மஞ்சாந்திக தேரர் தலைமையில் குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது அங்கு வாழ்ந்த நாகர் இதனை எதிர்த்தார்கள் நாகமன்னனான அரபாள நாகன் கடும் எதிர்ப்பின் முடிவில் மஞ்சாந்திக தேரருக்கு பணிந்துவிட்டான் இதன் பயனாக எண்ணிறந்த நாகர்கள் கந்தர்வர் இயக்கர் கும்பாண்டகர் முதலியோர் இமாச்சல பிரதேசத்தில் பௌத்தர்கள் ஆனார்கள் என்று மகாவம்சம் கூறுகிறது அது அசோகன் அதிசயமான பலம் கொண்ட மகா காலன் என்னும் நாக சிறைப்பிடித்து அவன் திரி சரணங்களை ஒப்புக்கொண்டதும் அவனுக்கு சரியாசனம் கொடுத்ததாகவும் மகா காலன் முப்பத்தி ரெண்டு மகாலட்சணங்களும் கொண்ட புத்தர் வடிவம் ஒன்றினை செய்து கொடுத்தான் என்றும் மகாவம்சம் கூறுகிறது சாசனங்கள் நூல்கள் நாணயங்கள் முதலியவற்றில் புராதன மத்திய காலங்களில் துணைக்கண்டத்தின் பல பகுதிகளில் வாழ்ந்த நாகர்குலத்தவர் பற்றியும் அங்கு பற்றியும் அவர்களின் வம்சாவளியினர் பற்றியும் பல சான்றுகள் காணப்படுகின்றன வடநாட்டில் குஷான குலைந்த விதிசா காந்திபுரி மதுரா பத்மாவதி ஆகிய நகர்களில் நாகர் ஆட்சி புரிந்தனர் என புராணங்கள் கூறுகின்றன பொது ஆண்டுக்கு பின் மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுகளுக்குரிய பல சாசனங்களும் நாணயங்களும் குறிப்பிடும் நாகம் மன்னர் பலர் புராணங்கள் குறிப்பிடும் நகரங்கள் பலவற்றில் ஆண்டிருக்கிறார்கள் லாகூரில் கிடைத்த செப்பு முத்திரை ஒன்று மகாராஜா நாகப்பட்டனுடைய மகன் மகேஸ்வர நாகனை குறிப்பிடுகின்றது பல நாகனன் பாரசிவ நாகரின் குலத்தவன் பாரசிவ நாகர் சைவ சமயத்தவர் இவர்கள் லிங்கத்தை தோளில் சுமந்து சென்றதால் பாரசிவர் என்று பெயர் பெற்றார்கள் கங்கா தீர்த்தம் தலையிலே தெளிக்கப்பட்டதால் இவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று சாசனங்கள் கூறுகின்றன குஷானரின் ஆதிக்கம் அழிவுற்ற பின் பாரசிவ ஒரு பலம் மிக்க ராஜ்யத்தை உருவாக்கியிருந்ததில் ஐயமில்லை என்கின்றார் பேராசிரியர் சி பத்மநாதன் நாக என்னும் பெயர் பொறித்த நாணயங்கள் பதம்பயாவிற்கு கிடைத்துள்ளன அதில் அவன் அதிசாரன் என்று வர்ணிக்கப்படுகிறான் சமுத்திரகுப்தனின் காலம் முன்னூற்றி நாற்பத்தைந்து முதல் முன்னூற்றி எழுபத்தைந்து வரை அவனுடைய மகன் சந்திரகுப்தன் நாகர்குல இளவரசியான நாகாவை விவாகம் செய்தமை கவனிக்க வாகாடகரின் ஆவணங்கள் முதலாம் ருத்ரசேனின் பாட்டனாகிய பவனாகனை குறிப்பிடுகின்றன ருத்ரசேனனின் பேரன் குப்த பேரரசன் இரண்டாம் சந்திரகுப்தனின் காலத்தவன் எனவே பவனாகன் பொது ஆண்டுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டுக்கு உரியவன் என்று கொள்ள கிடக்கின்றது பொது ஆண்டுக்கு பின்னோட தேசத்தை காஷ்மீரத்தில் துல்ல பவர்த்தனன் என்பவனே நாகர்குல ஆட்சியை முதல் முதலாக ஏற்படுத்தினான் அவன் காலத்தில் சீன யாத்ரீகரான சுன் சாங் காஷ்மீரத்துக்கு பயணம் செய்திருக்கிறார் தக்ஷசீல ரசா சிங்கப்பூர் பஞ்ச் ராஜபுரம் ஆகிய பிரதேசங்களையும் காஷ்மீரத்தின் புதிய வம்சத்தினர் கைப்பற்றி விட்டனர் என்று அவரது குறிப்புகள் மூலம் அறிய கிடக்கிறது அந்நிலப்பகுதிகள் பஞ்சாபின் மேற்கு வடமேற்கு பகுதிகளில் அமைந்திருக்கின்றன ராஜஸ்தானத்தில் கோட்டா ராஜ்யத்தில் உள்ள கிடைத்த கல்வெட்டு ஒன்று நூற்றாண்டில் அங்கு நாகர் குலத்தினர் ஆட்சி நிலவியதை கூறுகிறது சமாந்த தேவ தத்தனை குறிப்பிடுவதுடன் மூன்று தலைமுறைக்குரிய அல்லது முன்னோர்கள் பெயர்கள் நாகா என்னும் சொல்லோடு முடிவடைவதையும் குறிப்படுகிறது ஆட்சி புரிந்த கதம்பர் தம் முன்னோர்கள் நாகர்குலத்தவர் என்று உரிமை பல்லவர் குலத்தின் தொடக்கம் பழங்குடியனான நாகருடன் தொடர்புடையது என்று சிலர் கொள்வார்கள் ஆதி பல்லவனான வீர குர்ச்சன் நாக கன்னியை மணந்து அரச சின்னங்களை பெற்றார் என்று கதை வேலூர் பாளையம் சொப்பேடுகளில் சொல்லப்படுகிறது எனவே நாகர் தென்னிந்திய தீபகற்பத்தில் நெடுங்காலமாக அதிகாரம் செலுத்திய குலத்தவராக அறியப்படுகிறார் என்று கொள்ளலாம் ஈழ வரலாறும் நாகரும் வரலாற்று ஆய்வில் மூன்று வகையான மூலாதாரங்கள் வரலாற்றை உறுதிப்படுத்துவதாக கொள்ளப்படுகின்றன என்று நாம் ஏற்கனவே கண்டோம் அவற்றை மீண்டும் நினைவில் கொள்வோம் முதலாவதாக இலக்கியங்கள் சமகாலத்து இலக்கியங்கள் அல்லது பிற்கால இலக்கியங்கள் இரண்டாவதாக தொல்பொருள் சின்னங்கள் மூன்றாவதாக புறநாட்டார் குறிப்புகள் முதலியன தமிழர் வரலாற்றை குறுக்கும் மூல சான்றுகளுள் தொடக்க காலத்தில் எமக்கு கிடைக்க பெற்றவை தமிழர் வரலாற்று குறிப்புகளை தாங்கி வரும் பண்டைய இலக்கண இலக்கியங்களாகும் இலக்கியங்கள் குறிப்பிடும் தகவல்கள் புற வரலாற்று மூலங்களான தொல்பொருள் சின்னங்கள் புறநாட்டார் குறிப்புகள் முதலியவற்றால் உறுதிப்படுத்தப்பட்டால் அன்றி அவை சான்றுகளாக கொள்ளும் தரமற்றவை ஈழத்தமிழர் வரலாற்றை பொறுத்தவரை தமிழ் இலக்கியங்களை விட பாலி மொழியில் எழுதப்பட்ட பண்டைய வரலாற்று நூல்களாக கொள்ளப்படும் தீபவம்சம் மகாவம்சம் ஆகியவை தமிழர் பற்றிய தகவல்களை தாங்கி வருகின்றன பெருமளவில் ஆதித்தமிழர் பற்றிய உண்மை வரலாறு திரிக்கப்பட்டு மாற்றப்பட்டு தெளிவற்ற நிலைமையிலேயே நெடுங்காலமாக இருந்து வந்திருக்கின்றது ஒப்பியல் முறையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதில் சில நடைமுறை சிக்கல்கள் காணப்படுகின்றன இலக்கியங்கள் பண்டை தமிழ் இலக்கியங்களும் இலங்கை இலக்கியங்களும் நாகர் என்னும் இனத்தவரை பழங்குடி மக்களாக அடையாளம் காட்டுகின்றன ஏனைய பகுதிகளில் வாழும் நாகர்கள் போல இவர்களும் பாம்பை வழிபட்டு தம் வாழிடங்களுக்கு நாகம் என்னும் பொருள்படும் பெயரை வைத்திருக்கிறதாக கூறப்படுகிறது நாகர் என்பவர் யார் என்பது பற்றி அறியப்படும் இலக்கியச் சான்றுகள் ஆவன விஜயன் இலங்கையை ஆள்வதற்கு முன்னதாகவே முடிநாகர் என்னும் தமிழ் இனத்தவர் இலங்கையை ஆண்டதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள் முறிஞ்சியூர் முடிநாகராயர் என்னும் சங்கப்புலவர் சேலமன்னன் உதயம் சேரலாதனை பாடிய பாடல் ஒன்று சங்கை தொகை நூல்களுள் இடம்பெற்று இருக்கின்றது மண் திணிந்த நிலனம் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தலைவரு வழியும் வழி தலைய நீயும் தீமுரணிய நீரும் என்று ஆங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல போற்றார் பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலமும் வலியும் திரலும் அழியும் உடையோய் நின்கடல் பிறந்த ஞாயிறு பெயர்த்தும் நின் வெண்தலை புணரி குடகடல் குளிக்கும் யானர் வைப்பின் நல் நாட்டு பொர்ண வானவரம்பனை நீயோ பெரும அலங்கு புறவி ஐவரோடு சினை நிலம் தொலை கொண்ட பொலம்பூ தும்பை ஈர் ஐம்பதின் வரும் பொருது களத்து ஒளிய பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய் பால் புளிப்பினும் பகல் இருளினும் நாள் வேத நெறி திரியினும் முழுது முழுதுசேண் விளங்கி நடுக்கின்றி நிலியரோ அத்தை அடுக்கடுத்து ச நவ்வி பிணை அந்தி அந்த அருணும் இருக்கும் முத்தி விளக்கில் துஞ்சும் பொற்கோட்டு இமயமும் பொதியமும் போன்றே என்பது புறநானூறு இரண்டாம் பாடல் மகாபாரதம் யுத்தம் இங்கு பேசப்படுகிறது ஆனால் ஈர் ஐம்பதின்மரும் பொருது களத்து என்று சொல்லப்படுகின்ற பாடல் அணி இங்கு மகாபாரத போரை குறிப்பிடவில்லை என்னும் தகவலை தருகிறது தமிழ்நாட்டு அரசர்களிடையே நடந்த போர் இங்கு குறிப்பிடப்படுகிறது என்று கொள்ளலாம் நாகர்குலத்தைச் சேர்ந்த இவர்கள் தமது முடியில் நாகத்தை தாங்கி இருப்பதால் இப்பெயர் பெறுகிறார்கள் என்று கூறப்படுகிறது சரித்திர காலத்துக்கு முற்பட்ட பெரும்பாலும் தமிழர்களாகவே இருந்திருக்கக்கூடிய காலத்தில் தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் பரந்து வாழ்ந்த இனத்தவரின் ஒரு கிளையினரே நாகர் என்று பொன் அருணாச்சலம் அவர்கள் ஸ்கெச்சஸ் ஆஃப் சிலான் ஹிஸ்டரி என்னும் தமது நூலில் குறிப்பிடுகிறார் பன்மொழி புலவர் திரு கா அப்பாத்துரை அவர்கள் நாகர்கள் தமிழராகவே தமிழகத்தில் வாழ்ந்தனர் அவர்கள் எங்கும் வேறு இன மொழிக்கு உரியர் என்று பேச்சும் ஏற்கப்படவில்லை தனி இனமாகவே வாழ்ந்திருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் கடல் கொண்ட தமிழகத்திலோ தமிழகம் சூழ்ந்த நிலத்திலோ இருந்த தமிழ் பிரிவினர் என்றும் கடல் கூளின் பயனாகவோ வேறு காரணங்களாகவோ எங்கும் பறந்தவர் என்றும் கருத இடம் ஒன்று என்று குறிப்பிடப்படுகிறது மிக ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாளிகள் அதாவது இறந்தோரை புதைக்கும் மண் ஜாடிகள் அகழ்வாய்வாளர்களால் அகழ்ந்தெடுக்கப்பட்டன இந்த புதை குழிகளில் இருந்து சில நூறு மீட்டர் தூரத்தில் மக்கள் குடியிருப்புகளும் தொழிலக பகுதியும் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன இங்கு சிவப்பு கருப்பு நிற மட்பாண்டங்களின் உடைந்த துண்டுகளும் எலும்புகளான ஆயுதங்களும் இரும்பு சம்பு பொன் முதலிய உலோகங்களால் செய்யப்பட்ட பொருட்களும் கிடைத்துள்ளன அகழ் ஆய்வில் கிடைத்த அரும் பொருட்கள் உலோகவியல் மானிடவியல் முதலிய துறைசால் வல்லுனர்களின் சோதனைக்கு ஆட்படுத்தி சில முடிவுகளை அறிந்திருக்கின்றார்கள் அவற்றுள் குறிப்பிடத்தக்கது உரோகங்களின் அறிமுகம் குறிப்பாக இரும்பின் அறிமுகம் பொது ஆண்டுக்கு முன் ஆயிரம் ஆவது ஆண்டில் அதற்கு முன்னரே நிகழ்ந்துள்ளது ஏறக்குறைய பொது ஆண்டுக்கு முன் ஐநூறாம் ஆண்டளவாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது அங்கு கண்டெடுக்கப்பட்ட மட்பாண்டம் ஒன்றில் உட்புறத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்களில் வரையப்பட்ட ஒருவருடைய பெயர் என்று கருதப்படும் ஏழு எழுத்துக்களில் வரையப்பட்ட சொல் காணப்படுகின்றது ஆதிச்சநல்லூர் குறித்த ஆய்வு உலகிற்கு ஒரு உண்மையை எடுத்து கூறுகிறது தமிழர் வரலாற்றின் முதன்மை ஆவணங்களான தொல்காப்பியம் எட்டு முதலிய சங்க இலக்கண இலக்கியங்கள் பாண்டி நாட்டின் மிக பழைய வரலாற்று நிகழ்வுகளை புராணம் வ வடிவில் கூறும் திருவிளையாடற் புராணம் போன்ற இடைக்கால இலக்கியங்களையும் அவற்றின் உண்மைத்தன்மையையும் ஆதிச்சநல்லூர் ஆய்வு மூலம் கண்டறியப்பட்ட தகவல்களுடன் தொடர்பு தற்போது தொடக்க நிலையிலேயே காணப்படுகின்றது முதுமக்கள் தாலி பற்றிய பாடல் நற்றினை பதிட்டு பத்து முதலிய சங்கத்தொகை இலக்கியங்களிலும் மணிமேகலையிலும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது ஆதிச்சநல்லூர் தாலிகள் பற்றி ஆராய்ந்த ஆய்வாளர் புதைக்கப்பட்டவர்கள் உயரமானவர்களாகவும் மங்கோலிய உருவ அமைப்பின் அம்சங்களை கொண்டவர்களாகவும் இருந்தனர் என்று கூறியிருப்பது இதுவரை சரித்திர காலத்துக்கு முற்பட்ட இந்தியர் அதாவது திராவிடர் குள்ளமானவர்கள் என்று நம்பப்பட்டதை பொய்யாக்குகின்றது இத்தகவல்கள் புதைக்கப்பட்ட மக்கள் தமிழ் நாகர் என்று சுட்டுவதாக உள்ளது நாகர்களின் தசை கட்டமைப்பு மஞ்சள் நிறம் சப்பை மூக்கு சிறிய கண்கள் உயர்ந்த கன்ன எலும்புகள் குறுந்தாடி முதலியவை அவர்கள் முன்னொரு காலத்தில் மங்கோலிய இன குழுமத்தை சேர்ந்தவர்களாக இருந்தனர் என்பதை காட்டும் என்று இந்த ஹிஸ்டரி என்னும் அநூலாசிரியர் திரு ஏ கே மஜும்தார் குறிப்பிட்டது நோக்கத்தக்கது ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வில் கண்டறியப்பட்ட தாளிகளை ஒத்த தாளிகள் இலங்கையின் மேற்கு பகுதியில் பொம்பரிப்பு என்று உச்சரிக்கப்பட்ட பொன்பரப்பி அதாவது தாமரவர்ணி என்னும் ஊரிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது இவை முறியை ஆராயப்பட்டால் புத்தர் பிறப்பதற்கு குறைந்தது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இலங்கையில் தமிழ் நாகர் வாழ்ந்த உண்மை உறுதிப்படுத்தப்படும் இவ்வாறான தாலிகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன் கோயிலை அடுத்துள்ள குவளக்கரை கிராமத்திலும் திருநெல்வேலிக்கு மேற்கே கேரள எல்லைக்கு உட்பட்ட கொல்லம் நகரை அடுத்த அட்டமூள் ஏரிக்கரையில் மாங்காடு என்ற இடத்திலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன நாக வழிபாட்டில் திளைத்த தமிழ் தொல்குடியினரான நாகர்கள் நைனாசிவு மற்றும் பிற தீவுகளிலும் யாழ்ப்பாண குடா நாட்டிலும் ஒரு காலத்தில் சிறப்பாக வாழ்ந்தனர் என்று பிற்காலத்தில் இந்து பௌத்தம் கிறிஸ்தவம் இஸ்லாம் என்ற புற மத பாதிப்பால் தமது நாக வழிபாட்டு அடையாளத்தை இழந்தும் சாதிய கொடுமைகளால் ஒடுக்கப்பட்டும் நாகர்கள் இன்று சிறப்பு ஒழிந்தார்கள் நாகர்களின் வழிவந்தோர் நைனாதீவில் இருக்கிறார்கள் பொது ஆண்டுகளின் பின் ஆயிரத்தி இருபது அளவில் நைனாதீவில் உள்ள நைனார் கோயில் போர்த்துகீசரால் தாக்கி அழிக்கப்பட்ட போது இங்கு வாழ்ந்த நாகர் வழி வந்தோர் தமது நைனார் கோயிலை பாதுகாக்கும் முயற்சியில் உயிர் இழந்ததாக அறியப்படுகிறது இவர்களே நைனையின் முதற்குடிகளாக அறியப்படுகின்றனர் நாகர்களின் நாடு நாகரிகமும் செல்வ வளமும் நிரம்பியது என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது மணிக நாக இளவரசியான பீலிவளை மீது கிள்ளி என்ற சோழ இளவரசன் காதலுற்று அவளை பிரிந்து வருடம் தோறும் நடக்கும் இந்திர விழாவையும் நடத்த மறந்தான் என்று கூறப்படுகிறது சாவக நாட்டை ஆண்ட பூமிச்சந்திரனும் அவன் வளர்ப்பு மகனான புண்ணிய ராசனும் நாக மரபினரே என்று மணிமுகளே கூறுகிறது தொடரும்